வணக்கம், வாங்க நண்பர்களே. இன்றைக்கி ஒரு சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சமையல் கூசா. பாருங்க, கூசா நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். மல்லி இலை நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் பாருங்க, இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கேன். பாருங்க, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கடுகு, வெந்தயம், சீரகம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை எல்லாம் இருக்குங்க. இன்னைக்கு மல்லித்தூள், காய்கறி மசாலா பொடி. இதை பாருங்கள், எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ சமைக்கலாம் வாங்க. வாங்க நண்பர்களே, சமைக்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க, கடுகு, வெந்தயம், சீரகம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை எல்லாம் இருக்குது. எல்லாம் போட போகிறேன். இதை பாருங்கள், போட்டேன். இப்போ இஞ்சி பூண்டை போட போகிறேன். இதை பாருங்கள், இஞ்சி பூண்டு போட்டேன். இஞ்சி பூண்டு ஒரு கலருக்கு வரணும். இப்போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள் மூணையும் போட போகிறேன். இதை பாருங்கள், போட்டேன்.
أيوه هنا خليها ما تخش كده. اللي دخل المطبخ.
போட்டாச்சு. இப்போ கூசாவை போட்டுக்கலாம். கூசா என்ன பாருங்கள், கூசா போடுறேன். கூசா போட்டு எண்ணெயில் நல்லா பிரட்டிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் அதுலேயே. அப்படியே கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்கட்டும் நண்பர்களே. நல்லா வதங்கிருச்சு நண்பர்களே. இப்போ மல்லி இலையை போட்டுக்கலாம். மல்லி இலையை போட்டு நல்லா கிண்டி விடலாம். கிண்டி விட்டாச்சு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போடலாம். இந்த பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகா, அதுக்கு பிறகு தக்காளி அதை பாருங்கள், அதையும் போடுறேன்.
போட்டாச்சு. இப்போ அப்படியே மூடி வைக்கலாம். இன்றைக்கி என்ன உல்டாவாக கறி வைக்கணும் பார்க்குறீங்களா? கூசா இப்படி தான் குழம்பு வைக்கணுங்க, அப்பதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு கொஞ்சம் வேகட்டும். அதுக்கு பிற்பாடு காய்கறி மசாலாயை போடலாம். வாங்க நண்பர்களே, மசாலையை போடலாம். இந்த பாருங்க, காய்கறி மசாலா போட போகிறேன். போட்டாச்சு. மல்லித்தூள் அதையும் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். நண்பர்களே, கொஞ்சம் கிண்டி விடலாம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் புளி கொஞ்சம் போடலாம். நான் புளி போடலை. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் புளியும் கொஞ்சம் போட்டுக்கலாம், சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
Hi, Rajah. Hi.
இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் நண்பர்களே. இந்த பாருங்கள், தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். தண்ணி கூட ஊற்றக்கூடாது, கொஞ்சம் ஊற்றிக்கிட்டால் போதும். கொஞ்சம் ஊற்றிக்கலாம் தண்ணி, போதுமான அளவு தண்ணி. நல்லா வந்து இந்த தண்ணி வற்றினோடனே இறக்கிக்கலாம் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க மூடி வைக்கலாம். குழம்பு ரெடி நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
குழம்பு ரெடி ஆகிடுச்சு நண்பர்களே, வாங்க சாப்பிட்லாம். இந்த பாருங்க, குழம்பு சூப்பராக வாசடிக்குது, செம்ம வாசடிக்குது. இந்த மாதிரி மணக்குது. வாங்க நண்பர்களே, சாப்பிடலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சு நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பாடு ரெடி, நான் சாப்பிட போகிறேன் நண்பர்களே. சமையல் முடிஞ்சு சாப்பிட போகிறேன். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.